ஈரானினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஆலயத்திற்கு முன்னர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் இப்போது பல அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் சில தன்னார்வ குரல் எழுப்புகின்ற இலங்கை பிரஜைகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன், எதற்கு இந்த கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெறுகிறது என்றால், அமைதி வழி போராட்டமாக இடம்பெறுகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையிலே நிலவுகின்ற முறுகல் நிலை தவிர்க்கப்பட்டு அங்கு அமைதி தொடர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அதனை வலியுறுத்தி இலங்கை பிரஜைகள் என்ற அடிப்படையில் இன்று மாலை 2:30 மணி அளவில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாக இருக்கிறது. சில பதாகைகளை தாங்கியவாறும் அதே போல சில கவனஈர்ப்பு வாசகங்களை தாங்கியவாறும் அவர்கள் அங்கே ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அவர்களினுடைய நிழற்படங்களை தாங்கியவாறும் அந்த நாட்டு அரசுக்கு ஆதரவு தெரிவித்தும் இலங்கை பிரஜைகள் இப்போது இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனோம் என்றால், அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு பிராந்தியம் தொடர்பான அவர்களுடைய பார்வை, அதே போல் அது தொடர்பான சில விழிப்புணர்வு ஊட்டுகின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இலங்கை பிரஜைகள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே எத்தனித்திருக்கிறார்கள். அதன் ஒரு கட்டமாகத்தான் இது இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதனையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
இன்னைக்கு ஈரான் எம்பசிக்கு முன்னால ஒரு அமைதியான ஒரு ப்ரொடெஸ்ட் சப்போர்ட் உண்டு. ஈரான் கவர்மெண்ட்டும் ஈரான் மக்களுக்கும் ஒரு சப்போர்ட்டுக்காக நாங்க சேர்ந்து இருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, ஈரான் நிக்கிறனால தான் பலஸ்தீன் என்று ஒண்ணு மிஞ்சி இருக்கு. முஸ்லீம்களோட இதயம், முஸ்லீம்களோட ரூஹு அங்க இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெராஜ் போனது பலஸ்தீன்ல இருந்து, மஸ்ஜிதுல் அக்ஸால இருந்து. அதனால தான் மக்கா மதீனா எங்கட மஸ்ஜிதுல் அக்ஸா, இது எங்களுக்கு முக்கியமான இடம். அதை காப்பாத்துறது ஈரான் தான். இன்னைக்கு ஈரான் இல்லாட்டி பலஸ்தீன் ஒன்று இல்ல, இன்னைக்கு பாகிஸ்தான் இல்லாட்டி காஷ்மீர் ஒன்று இல்ல. ஆனா ஈரான் இருக்கிறனால தான் அந்த கள்ள நாடுன்னு சொல்லப்படுற இஸ்ராயல் நாடுக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருக்குது. எங்கட 57 முஸ்லிம் நாடுகள் கிட்டத்தட்ட இருக்கு. அதுல நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு முதுகெலும்பு உள்ள நாடு தான் ஈரான். நாங்க எந்த கொள்கையோ ஷியா, சுன்னி, தரீக்கா, தப்லீக் அதெல்லாம் விட்டுட்டு நாங்க முஸ்லீம்களுக்காக அல்லாஹ்வை நாங்க வணங்குறோம். அவங்களுக்காக நிக்கிற ஒரே ஒரு நாடு ஈரான் தான். இந்த ஷிராஸ் யூனுஸ் சொல்ற இந்த வார்த்தைகள் உங்களுக்கு இப்ப ஞாபகம் வரும், முன்னுக்கும் இப்ப இன்ஷால்லா ஞாபகம் வரும். இலங்கையில அந்த தீவிரவாத நாடு இஸ்ராயல் கிரியேட் பண்ண போது பேசி கொண்டிருந்தாங்க. சல்தனத்தை உஸ்மானியாவை பிரிச்சுட்டு எங்கட கிலாஃபத்தை இல்லாம ஆக்கினது. மூணு இடங்கள், ஒன்று ஆப்பிரிக்கால ஒரு நாடு ரொடேஷியான்னு நினைக்கிறேன், இப்ப அது ஜிம்பாப்வே, அந்த ஏரியா பக்கம் இஸ்ராயலை கிரியேட் பண்ணுவோம். இன்னொன்று இப்ப இருக்கிற அந்த தீவிரவாதம் செஞ்சிருக்கிற இடம் பலமா புடிச்சிருக்கிற முஸ்லிம்களோட ஹக்குகளை புடிச்சிருக்கிற இஸ்ரேல் நாடும், ஒன்று இலங்கையில ஒரு இடம் கிழக்கு மாகாணத்தை தான் அவங்க டார்கெட் பண்ணியிருந்தாங்க, ட்ரிங்கோ பக்கம். அதை விட்டு இப்ப அவங்க அருகம்பே பக்கம், அம்பாறை பக்கம் பிடிச்சிருக்கிறாங்க. எப்ப எவ்வளவு காலமா நாங்க இப்படி அது சுட்டி இந்த ஈரான் ஓட நாங்க நிக்கணும். கோல்பிட்ல சபாட் ஹவுசஸுக்கு செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, எங்கட பள்ளிவாசல்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இல்ல. எந்த அரசாங்கம் வந்தாலும் இஸ்ரேலோட தான் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்களை உடைக்கிறது எப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
நாங்க ஈரானோட நிப்போம் இன்ஷா அல்லாஹ். எப்பயுமே ஈரானோட நிப்போம், பலஸ்தீனுக்காக நிப்போம், காஷ்மீருக்காக நிப்போம். எங்கெங்க முஸ்லீம்களுக்கு அநியாயம் நடக்குதோ ரோஹிங்கியா முஸ்லீமோட நாங்க நிப்போம்.